Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் உண்மையாங்க இந்த நியூஸை கேட்டு அப்படியே ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. என்னடா பண்ணி வச்சுருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி உண்மையாக ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன் இப்படி பண்ணார் நம்ம கானா வினோத் அப்படின்றது. ரொம்ப சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தார். டைட்டில் வின்னர் இவர் தான்ப்பா, யார் கேட்டாலும் என்கிட்ட இல்லை இல்லை டைட்டில் வின்னர் வினோத்துக்கு தான் வினோத்துக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். முட்டாளாக்கிட்டு இப்படி போயிட்டாரே அப்படிங்கிற மாதிரி. பாருங்களேன், எயிட்டீன் லேக்ஸ் மணி எடுத்துக்கிட்டு வீட்டை விட்டு வெளியில் வந்து போயிட்டாரு அப்படிங்கிற ஒரு அஃபிஷியலான இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு. லைவ் பார்த்தவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது, ஏன் இப்படி பண்ணார் கானா வினோத் அப்படிங்கிறது. ரொம்ப கோவம் கோவமாக வருதுங்க. சே, டைட்டில் வின் பண்ணி ரொம்ப அவங்களோட குடும்பத்தோட சூழ்நிலையே மாற்றிருக்கலாம். அவரோட என்ன சொல்கிறது, என்ன சொல்லி என்ன பிரயோஜனம், எல்லாத்தையும் இழந்துட்டு போயிட்டாரே அப்படிங்கிற மாதிரி ஒரு வருத்தம் இருக்குது. கண்டிப்பாக நான் மக்களோட மனசை வந்து ஜெயிச்சுட்டு போயிட்டாரு, அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். அவரோட லைஃப் வந்து இதுக்கு மேலே டோட்டலாக வேற மாதிரி இருக்க போகுது அப்படின்னு. கடனை வாங்கி வச்சுட்டு தான் நான் உள்ளே வந்தேன் அப்படின்னு சொன்னார். இனிமே அவர் வந்து ஒரு பத்து பேருக்கு உதவுற மாதிரி அவரோட லைஃப் ஸ்டைல் மாறும் அப்படிங்கிறது எந்த வித சந்தேகமும் கிடையாது. கண்டிப்பாக நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும் அப்படிங்கிறது தான். என்னென்னா இதுக்கு மேலே வீட்டில் இருக்கவங்கள யாருடா டிசர்விங்கான ஒரு பர்சன் அப்படிங்கிறது தான் அந்த கேள்வி. உண்மையாக ரொம்ப வருத்தமாக இருக்குது இவங்க போனது. இவர் தான் பர்ஃபெக்ட் அந்த டைட்டிலுக்கு அப்படின்ட்டு இருந்தது. இப்போ அடுத்த லெவலில் வந்து திவ்யா இருக்காங்க, அடுத்தது சபரி இருக்கார். பார்க்கலாம், வெயிட் பண்ணி யார் டைட்டில் வின் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி. இவங்க ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் தான் இருப்பாங்க. பார்ப்போம்.